Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம தமிழ்நாடே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற நடிகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ கே ajithkumar. அதாவது இவர் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இவர் நடித்த படங்கள் எல்லாம் மிகப்பெரிய தோல்வியை கொடுத்து அப்படி இப்படி இவரெல்லாம் இந்த ஃபீல்டில் வந்து தங்குவாரா இல்லை இவர் எப்போ கிளம்புவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்துலையும் நிறைய பேர் வருத்தப்பட்டு இருந்த நேரத்துலையும் தன்னுடைய விடாமுயற்சினாலையும் தன்னுடைய தன்னம்பிக்கைனாலையும் தன்னுடைய அசராத அந்த குணத்தினாலையும் வந்து இன்னைக்கு தமிழகம் மட்டுமில்லை, இந்திய சினிமாவில் மட்டுமல்லாது உலக சினிமாலே ajithkumar அப்படின்னா தெரிகிற அளவு ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடைய உழைப்பு. இப்படி இருக்கிற ajithkumar அவரை பற்றின செய்திகள் எதுவும் ரொம்ப மேக்சிமம் வெளியில் வராத மாதிரி தான் அந்த சூழ்நிலை அமைஞ்சிக்கிட்டு இருக்கும். எந்த படத்தோட ப்ரமோஷனுக்கும் அவர் போகமாட்டார், ஆடியோ லான்ச்சுக்கும் போகமாட்டார். ஸோ இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதாகவும் அதுக்கப்புறம் என்ன நடந்தது எது நடந்ததுன்னு தெரியாமல் அவரோட ரசிகர்கள் ரொம்ப வருத்தத்தில் இருந்த நேரத்தில் அவருடைய காதல் மனைவி ஷாலினி இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து ஒரு ஃபோட்டோவை விட்டு நல்லா இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து அமைதிப்படுத்தினாங்க. அதாவது ஷாலினிக்கும் ajithkumarக்கும் அமர்க்களம் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு லவ் ஃபார்ம் ஆச்சு. இப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம அஜித்தை பற்றி தான் எல்லாத்துக்கும் தெரியுமே, அவர் மனசில் எது பட்டாலும் தான் டக்குன்னு ஓப்பனாக போய் சொல்லக்கூடிய ஆளாச்சே. அவர் நேராக போய் ஷாலினிட்ட போய் இந்த மாதிரி அவருடைய காதலை சொல்ல, அவங்களும் அப்படியே கொஞ்சம் யோசிச்சு அப்புறம் சரின்னு சொல்ல, அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டில் பேசி கல்யாணம் முடிஞ்சு இன்றைக்கி சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நாள் சூப்பராக இருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அனோஷ்கா ஆத்விக்னு சொல்லி ரெண்டு அழகான அன்பான குழந்தைங்களும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ajithkumarக்கு ஷாலினி மேலே வந்து எப்போவுமே ஒரு பயங்கரமான லவ் இருக்கும். அதை நிறைய இடங்களில் வந்து அவங்களோட புகைப்படங்கள் மூலமாக வந்து வலைதளங்களில் வெளியிட்டு காமிச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் ajithkumarஐ பற்றி ஏதாவது ஒரு செய்தி வராதா வராதான்னு காத்துட்டு இருந்த அவரோட ரசிகர்களுக்கு ஒரு சூப்பராக ஒரு வீடியோ ஒன்று லீக் ஆகி இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்குது. அதாவது ajithkumarும் ஷாலினியும் அமர்க்களம் அப்படிங்கிற படத்தில் லவ்வர்ஸாக மாறினாங்க பாருங்கள். அப்போ ஒரு பர்டிகுலர் தேதியில், ஒரு குறிப்பிட்ட தேதியில் ajithkumar ஷாலினிட்ட போய் I love you அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை கேட்ட ஷாலினி வந்து சந்தோஷப்பட்டு இப்போ அவர் கூட மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நாள் அவர் I love you சொன்ன டேட் இருக்குது பாருங்கள், அவரோட காதலை சொன்ன தேதியை வந்து வருஷா வருஷம் ajithkumar ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாராம். அந்த தேதியை தான் சமீபத்தில் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவருடைய நெருங்கின ஃப்ரெண்ட்ஸு அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் கூப்பிட்டு வச்சு கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாரு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாகிட்டு வர்றதா ஒரு செய்தி வந்திருக்குதுங்க. என்ன பாருங்கள், எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் காதல் மன்னன் அப்படின்னு சொல்லி தமிழ் ரசிகர்களால் அவர் வந்து அழைக்கப்பட்டாலும் அவர் உண்மையான லவ்வை மறக்காமல் இன்னும் அந்த காதலுக்கு மரியாதை கொடுத்து வருஷம் வருஷம் அந்த தேதியில் கேக் வெட்டி எவ்வளோ சிறப்பாக கொண்டாடிட்டு வராரு. அவருடைய ரசிகர்களும் அவருடைய குடும்பத்தாரை இப்படித்தான் வந்து லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு மறைமுக பாடத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.